Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் சார் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
அதிமுகவின் முன்னாள் எம்பி, 3 முறை ராஜ்யசபா உறுப்பினராக இருந்தவர். பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து அதிமுகவுக்கு வந்தார். அதிமுகவில் 3 முறை ராஜ்யசபா உறுப்பினர், அப்புறம் ஓபிஎஸ் பக்கம், அப்புறம் மீண்டும் பிஜேபி, எடப்பாடி சந்தித்து நடுவில் அதிமுகவில் இணைந்தார். இன்று திமுகவில் இணைந்திருக்கிறார் மைத்ரேயன். திமுகவில் அன்வர் ராஜா பாஜக கூட்டணி அதிமுக வைத்தது என்பதற்காக விலகி வந்தார். கார்த்திக் தொண்டமான் முன்னாள் எம்எல்ஏ, அவர் விலகி திமுகவில் சேர்ந்தார். இப்போது மைத்ரேயன். இவர்கள்லாம் தனக்கு பெரிய ஆதரவாளர்கள் கூட்டம் வைத்திருக்கக்கூடியவர்களா? இதனால் திமுகவுக்கு என்ன பலம், அண்ணா திமுகவுக்கு என்ன பலம் இழந்து போகும் மைத்ரேயன் வந்ததால்?
இல்லை, ஒரு மைத்ரேயனா மைக்ரேயனா தெரில, மைக்ரேட் ஆகிட்டே இருக்காருன்னு. கட்சி கட்சி 2 தடவை பாஜக, 2 தடவை அதிமுக, இப்போ திமுகவுக்கு வந்திருக்காரு. அதாவது நீங்கள் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா மைக்ரேன் ஆங்கிள்லேருந்தே பார்க்கலாம். மைக்ரேன் திமுகவுக்கு போகிறதுனால திமுகவுக்கு என்ன லாபம்? திமுக வந்து பாஜக எதிர்த்து ஃபைட் பண்ணிகிட்ருக்கு. பாஜக வந்து ஓரளவுக்கு இந்த பிராமின் டாமினேஷன் உள்ள ஒரு கட்சியாக பார்க்கப்படுது. திமுக வந்து பிராமணர்களுக்கு எதிரான ஒரு கட்சியாக இருக்குது. அது அப்படி இல்லை, அப்படியான ஒரு பிரச்சாரத்தை அவங்க செய்கிறாங்க. ஸோ இவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு அரசியல் ரீதியாக பிராமணர் ஒரு சேர்க்கறது மூலமாக திமுகவுக்கு நாங்கள் இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ் பண்ணுறோம், எல்லோரையும் அரவணைத்து கொண்டு வர பாலிடிக்ஸ் பண்ணுறோம், எங்களுக்கு யாரும் எதிரிலாம் கிடையாது. அண்ணா சொன்ன மாதிரி எங்களுக்கு பிராமணர்கள் எதிரி கிடையாது, பிராமணியம் தான் எதிரி. பிராமணியம்ன்றது முதலியார்ட்டையும் இருக்குது, நாயுடுகிட்டையும் இருக்குது, செட்டியார்ட்டையும் இருக்குது, எல்லார்ட்டையும் இருக்குது. தனிப்பட்ட பிராமணர்களுக்கு எதிரி கிடையாது, எங்கள் கட்சியிலையும் பிராமணர்கள் வரலாம் சேரலாம் அப்படின்னு காமிக்கிறதுக்கான ஒரு அந்த பெர்செப்ஷனில் அவங்க வந்து ஒரு பிக்சரை வந்து ப்ரெசென்ட் பண்ணுறாங்க மக்கள்கிட்ட. மைத்ரேயனுக்கு என்ன லாபம் ஆக்சுவலாக வந்து, அதுவும் எஸ்பெஷலி வந்து இப்போ திரும்ப வந்து எம்ஜிஆர் தான் பிராமணியத்தை வந்து திராவிட இயக்கத்தில் போத்தினார்னு சொல்கிற கான்ட்ரவர்சி போயின்னு இருக்கும்போது திமுக, அதாவது எம்ஜிஆரோட இன்னும் அழுத்தமான ஒரு திராவிட கொள்கைகளை நம்பிக்கை கொடுத்துருக்க திமுக ஒரு பிராமணரை சேர்க்குது அப்படின்னா இது வந்து திருமாவுக்கு என்ன விதமான விளைவுகளை ஏற்படுத்துன்னு சொல்ல முடியாது. அவர் எம்ஜிஆரையே வந்து பிராமணரை கொண்டாந்தார் திராவிட இயக்கத்தில்னு சொல்லும்போது உண்மையான ஒரிஜினலாக வெளியே வந்த திமுகவே ஒரு பிராமணரை சேர்க்குது அப்படின்னா இது கொஞ்சம் ஒரு நெருடலான விஷயமா தான் திருமாவோட பார்வையிலேருந்து இருக்கும் ஆக்சுவலாக.
இல்லை, இதுக்கு முன்னாடியே திராவிட கட்சியில வந்து ஒரு பெரிய விஷயம் அப்படின்றது பிராமணையும் உள்ள வரக்கூடாதுன்றது தானே அவங்களுடைய கோட்பாடு மாதிரி வச்சுக்கிட்டு இருந்தது.
இல்லை, அது பிராமணர்கள் உள்ளே விடக்கூடாதுன்றது இல்லை, பிராமணியம் தான் அங்கே ஆக்சுவலாக. கடவுள் நம்பிக்கைன்றது பிள்ளையாரையும் உடைக்க மாட்டேன், பிள்ளையாருக்கு தேங்காயும் உடைக்க மாட்டேன், ஒன்றே குலம் ஒருவனே தேவன், அதுதான் எங்கள் பாலிசி. ஜெயலலிதா வந்து ஒரு பிராமினாக பார்த்து திருமாவோட அப்சர்வேஷன் அதில் இருக்குது. ஆக்சுவலாக இன்னும் ஃபேக்ட் இன்னும் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதாவே வந்து ஒரு திராவிட இயக்க கொள்கைகளை தீவிரமாக நம்பிக்கை கொண்டவங்க தான். ஒரு தடவை அவங்கள பார்த்து நான் ஒரு இன்டர்வியூவில் ஒரு கேள்வி கேட்டபோது, கோவிலுக்கு போயிடலான்னு கேள்வி கேட்டபோது, எங்கள் அம்மா சொல்லும்போது சில சமயம் போவேன், நானே போக மாட்டேன், மற்றவங்க போகிறதையும் தடுக்க மாட்டேன். எனக்கு சடங்குகளிலும் சம்பிரதாயங்களிலும் நம்பிக்கை கிடையாது. ஸோ அந்த ஆங்கிளில் தான் அவங்க இருந்தாங்க. ஆக்சுவலாக வாழ வாழ வீடு தான் என்னுடைய கொள்கை, லிவ் அண்ட் let live தான் என் கொள்கை. நானும் யாரையும் கோயிலுக்கு போக சொல்ல மாட்டேன், என்னையும் யாரையும் சொன்னால் நான் கேட்க மாட்டேன்ற மாதிரி பேசினாங்க. ஸோ ஒரு அவங்க பார்வை அந்த மாதிரி இருந்தது. இப்போ லேட்டர் பீரியடில் அவங்க மாறி போயிட்டாங்க. கோயில் கோயில் அலைஞ்சிருந்ததை நம்ம பார்த்தோம் நம்ம, அது வேறு விஷயம். ஆனால் இவங்க திராவிடத்தோட அடிப்படை கொள்கை என்னென்னா வந்து தனிப்பட்ட பிராமணர்கள் இருக்கிறதோ கடவுள் எதிர்ப்போ அவங்க கொள்கை கிடையாது. என்னைக்கு வாக்கு இதில் வந்தாங்களோ, ஓட் பேங்க் பாலிடிக்ஸில் வந்தாங்களோ அன்றைக்கி அவங்க தங்களை லிபரலைஸ் பண்ணிட்டாங்க. அதில் இருக்கிற சில பேர் தீவிர நாத்திகவாதிகளாக இருக்கலாம். ஸோ இப்போ பிராமணர்களை சேர்க்கிறது வந்து அது ஒன்றும் திமுக கொள்கைக்கு எதிரான விஷயம் கிடையாது என்பது என்னுடைய கருத்தானால், அது வந்து பிஜேபியை வந்து ஒரு பிராமின் டாமினேட்டட் பார்ட்டியாக இருக்கிறதுனால அதை கவுண்டர் பண்ணுறதுக்காக ஒரு விஷயம் திமுகவுக்கு அது அட்வான்டேஜாக இருக்கலாம். பட் இவருக்கு என்ன லாபம்? இவருக்கு அதிமுகவில் ஒரு எம்பி போஸ்ட் எதிர்பார்த்தாரு. அவர் 3 தடவை வந்து ஏற்கனவே ஏடிஎம்கேல இருந்துட்டார். ஒருத்தருக்கு எத்தனை தடவை கொடுப்பாங்க? அவர் கொடுக்கல, எடப்பாடி கொடுக்கல. ஸோ எடப்பாடி கொடுக்கலன்றது மட்டும் இல்லை, அதனால் அவருக்கு வந்து அதிமுகவில் ஒரு முக்கியமான இடங்களும் கொடுக்கல, அவருக்கு அவர் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலன்னு நினைக்கிறாரு. ரெண்டாவது அவர் முக்கியமாக ரொம்ப நினைக்கிறது என்னென்னா, இதுதான் ரொம்ப முக்கியம், அடுத்த தடவை அதிமுக ஆட்சிக்கு வராதுன்னு நினைக்கிறார். அதுதான் அடிப்படையான விஷயம். அன்வர் ராஜா இவங்கெல்லாம் வெளியில் வரதுக்கு காரணம், இன்னும் சில பேர் வெளியில் வருவாங்க. தங்கமணி போன்றவர்கள்லாம் கூட கதவை தட்டின்னு இருக்காங்க, அறிவாலயத்தை தட்டின்னு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. நமக்கு தெரியாது அவ்வளோ சீரியஸாக வருவாங்களான்ட்டு. ஆனால் நிறைய பேர் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நீங்கள் சரியாக கூட்டணி அமைக்க முடியல, பாஜகவோட கூட்டணியில் இருக்கீங்க, நீங்கள் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்குது. உங்களுக்கு கூட்டம் எப்படி வருதுன்னு அந்த ரகசியம் உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். அதனால் வந்து நீங்கள் வின் பண்ண மாட்டீங்க அப்படின்ற விஷயத்தை வந்து அங்கே அதிமுக இருக்கிறவங்களே நம்புகிறாங்க. ஸோ அதுதான் இந்த மைக்ரேஷன் இந்த மாறுறதுக்கான காரணமாக நினைக்கிறேன். ஸோ காலப்போக்கில் வந்து இன்னும் எடப்பாடி கூடாரத்துலேருந்து பல பேர் வரலாம். அந்த கூடாரம் காலியாகிறதுக்கான முன்னணி பிரமுகர்கள் பல பேர் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. காரணம் எடப்பாடி தான். ஏன்னா ஒரு ஒரு வலிமையான கூட்டணி அமைக்க முடியல. ரெண்டாவது இப்போ மைத்ரேயன் என்ன சொல்லியிருக்கார், அவரே பிஜேபியில் இருந்தார். அவர் என்ன சொல்கிறாரு, இவங்களால் சுதந்திரமாக செயல்பட முடியாது, டெல்லியில் சுவிட்சு போட்டதுக்கு அவங்க தான் ஆட்டி வைக்கிறாங்க அதிமுகவை, இங்கே வந்து பாஜக கூட்டணி வந்து சரியாக வந்து இங்கே வந்து எலெக்ஷன் ஓட் பேங்க்கில் சரியாக பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்லாம் அவர் மைத்ரேயன் சொல்கிறார். ஸோ அப்படி இருக்கும்போது அவரே பிஜேபியில் இருந்தவரே அப்படி சொல்கிறார். ஸோ அவருக்கு ஆனால் இதெல்லாம் அவர் சொன்னால் கூட அவருக்கான எதிர்காலம் அதிமுகவில் எல்லாம் ஒரு ஃபீல் பண்ணுறதுக்கு காரணம் அதிமுக அடுத்த தடவை வின் பண்ணாதான் அவர் நினைக்கிறார். பாஜக காரணம் வச்சு அன்வர் ராஜா வெளில வந்தாலுமே அதிமுகவுக்கு அடுத்த வாட்டி வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு அவங்க நினைக்கிறாங்க. இதுவே யார் வந்தாலுமே அதிமுகவுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு நினச்சி தான் வரவங்களா இருப்பாங்க ஆக்சுவலாக. ஸோ அதிமுக தன்னை பலப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது தான் பாயிண்ட்டு. தன்னை ஒரு உறுதியான கூட்டணி, வலிமையான கூட்டணி அமைக்க வேண்டும் என்பது தான் பாயிண்ட்டு. ஸோ அதனால் மைத்ரேயன் இங்கே சேர்றதுனால அவர் ஒருவேளை அடுத்த வருஷம் ஏப்ரல் மாதம் 6 வேகன்சி வருது ராஜ்யசபா, அதில் ஒருவேளை மைத்ரேயனை வந்து திமுக அகாமடேட் பண்ணலாம், சொல்ல முடியாது. உடனே இமீடியட்டாக ஏதாவது ஒரு இலக்கிய அணி கொடுத்தா மாதிரி அன்வர் ராஜாக்கு இவருக்கு ஏதோ ஒரு அணியை கூட கொடுப்பாங்க, சொல்ல முடியாது. ஆனால் எலெக்ஷனில் மயிலாப்பூரில் நிற்க வைப்பாங்கன்னா சொல்ல முடியாது, நிற்க வச்சாலும் நிற்பாங்க, மயிலாப்பூர்லேயோ திருவல்லிக்கேணியோ நிற்க வச்சாலும் வைப்பாங்க. ஸோ ஒரு பிராமின் ஃபேஸ் திமுகன்றது வந்து பிராமணர்களுக்கு எதிரி இல்லை, அது தனிப்பட்ட பிராமணர்களுக்கு எதிரி இல்லை, அது பிராமணியம் என்கிற ஒரு சமத்துவ சமுதாயத்தை எதிர்க்கிற அந்த கூட்டத்துக்கு தான் எதிரியாக இருக்கே தவிர, பிராமணியம்ன்றது முதலியார்ட்டையும் இருக்குது, நாயுடுகிட்டையும் இருக்குது, செட்டியார்ட்டையும் இருக்குது, இடைநிலை ஜாதிகள் எல்லார்ட்டையும் இருக்குது. அதை எதிர்க்கிறது தான் வந்து திமுகவோட கொள்கையை தவிர தனிப்பட்ட பிராமணர்கள் எதிர்க்கிறது இல்லைன்ற ஒரு விஷயத்துக்காக அவரை சேர்க்கறதுக்கான வாய்ப்பு, மைத்திரனுக்கான வாய்ப்புகள் வந்து அடுத்த வருஷம் அவருக்கு ராஜ்யசபா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, இல்லை எம்எல்ஏ நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் பலது அவருக்கு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் உடனடியாக கொடுப்பாங்களான்னு சந்தேகம். ஸோ திமுக வந்து அவுட்ரைட்டாக வந்து இறங்கிட்டாங்க. இந்த ஆட்கள் அதிமுகலேருந்து வர ஆட்களை சேர்க்கறது, அதுக்கு நோக்கம் என்னென்னா அவங்க வந்து பலமான அணி சேர்க்கக்கூடாது, தேமுதிக அவர் தம் பக்கம் இழுத்து இழுக்கிற மாதிரியான விஷயங்கள். இப்போது ரேஷன் வீட்டுக்கு வீடு ரேஷன் கொடுக்குறதெல்லாம் பிரேமலதா அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் ஏற்கனவே தேமுதிக கான்ட்ராக்டில் தான் இருக்காங்க. ஓபிஎஸ்ஸை ஒரு பக்கம் வலை போட்டு இழுத்து வச்சுருக்காங்க, அவர் எப்படி போவார்னு சொல்ல முடியாது. ஸோ ஒரு பக்கம் ராமதாஸ் மாமாக்கா ஒரு பக்கம் பேசி வச்சுருக்காங்க. ஸோ அந்த பக்கம் வந்து பலவீனமாக இருக்கணும், அதே சமயம் அங்கேருந்து ஆளுங்களை இங்கே இழுக்கணும். அதே சமயம் வந்து இந்த மாதிரியான தேர்தலை நோக்கி போகும்போது பலவிதமான கொடுத்த வாக்குறுதிகளை சரி பண்ணணும், அது நிறைவேற்ற ட்ரை பண்ணணும் அப்படிங்கிற முயற்சியில் ஒரு முழு மூச்சாக கீழ் லெவலில் இண்டிவிஜுவலாக வாக்காளர் அணுகணும், ஓட்டு வாங்கணும், ஒன்றிணைவோம் அல்லது ஒருங்கிணைப்போம்ன்ற மாதிரியான விஷயங்கள், ஓரணியில் திரள்வோம், அந்த விஷயங்களை பண்ணுறது போன்ற விஷயங்கள். ஸோ ஒரு ஃபுல் பேஜில் திமுக களத்தில் இறங்கிட்டாங்கன்ற ஒரு பல விதங்களில் அவங்க ஆக்ஷன் எடுக்கிறாங்க. ஆக்சுவலாக
இப்போ திமுக எஸ்வி சேகர் போன்றவர்களை கூட அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு சூழலில் இருந்துட்டு இருக்கும்போது மைத்ரேயன் ஒரு சப்போர்ட்டாக தெரியும் பார்க்கறதுக்கு அந்த கம்யூனிட்டிக்கு அப்படின்றது அந்த அடையாளம் இருக்கும்.
அந்த கம்யூனிட்டி பெரிய அளவுக்கு வந்து திமுகவுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு சொல்ல முடியாது. மைத்ரேயன் வந்ததுனாலேயே அந்த கம்யூனிட்டி வந்து இவங்களுக்கு ஓட்டு போடுன்னு சொல்ல முடியாது. அவங்க மைனாரிட்டி கம்யூனிட்டி தான். அவங்க வந்து ஜெயலலிதாட்ட இருந்தாங்க. அவங்க அந்த அந்த கம்யூனிட்டி வந்து ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போட்டிருந்தாங்க. ஜெயலலிதா இறந்து போன உடனே அதிமுகவும் பாஜகவும் ஒன்றா இருந்தபோது அதுக்கு ஓட்டு போட்டிருந்தாங்க. அதிமுக தனியாக வந்தபோது பாஜகவுக்கு ஓட்டு போட்டாங்க. இப்போ அதிமுக பாஜக மீண்டும் ஒன்றா வந்திருக்கும்போது அதுதான் ஓட்டு போடுவாங்க. அவங்க அந்த கம்யூனிட்டி பெரும்பாலும் 80% அந்த அந்த பாஜக அதிமுக கூட்டணி தான் ஓட்டு போடுவாங்க. அதிமுக பிரிஞ்சிருந்துன்னா பாஜக ஓட்டு போடுவாங்க. அதுதான் இன்றைக்கி அவங்களுடைய ஸ்டேட்டஸ் ஆக்சுவலாக. ஜெயலலிதாட்ட இருந்த ஓட்டு அது ஆக்சுவலாக, அது இங்கே இப்படி ஷிஃப்டாக இருந்தது ஆக்சுவலாக. அதனால் அவங்க திமுக ஓட்டு போடுவாங்களான்னு சொல்ல முடியாது. பட் ஆனால் ஒரு பர்செப்ஷன் ரேஞ்சில் ஒரு தனிப்பட்ட பிராமணர்களுக்கெல்லாம் எதிரி கிடையாது அப்படின்ற மாதிரியான விஷயங்களை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு இவர்களை வந்து ஒரு பிராமணர்களின் எதிரியாக சித்தரிக்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுலேருந்து கொஞ்சம் ஒரு ரிலீஃப் கொடுக்குற மாதிரியான ஒரு விஷயத்துக்கு தான் மைத்திரனை சேர்த்துருக்காங்க. எஸ்வி சேகர்லாம் அதான் க்ளோஸாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸ்டாலின் வந்து அந்த விதத்தில் கொஞ்சம் இன்டெலிஜென்ட்டாக தான் ப்ளே பண்ணிட்டு இருக்காரு ஆக்சுவலாக.
நீங்கள் பேசும்போது கூட சொன்னீங்க இந்த எலெக்ஷன் நேரத்தில் அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவது விஷயம் அப்படின்னு சொல்லி. இப்போ இந்த தேர்தல் நெருக்கம் அந்த காலகட்டத்துக்குள்ளே நம்ம கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளெல்லாம் நாங்கள் நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு ஒரு அறிவிப்பை வெளியிடுவதற்கான ஒரு கடும் பிரயத்தனமாக திமுக முயற்சி செய்கிறதா? உங்களோட ஸ்டாலின் வீடு தேடி ரேஷன் பொருள், ஆசிரியர் தகுதி தேர்வு அறிவிப்பு, ஒரு கால பூஜை செய்யும் அர்ச்சகர்களின் குழந்தைகளுக்கு கல்வி உதவித்தொகை, இப்படி எல்லாவற்றையும் இந்த தேர்தல் நெருக்கிறதுக்குள்ள தொடங்கி வைத்து ஒரு அடையாளமாக சில உதவிகள் செய்துவிட்டு தேர்தல் வாக்குறுதியை நாங்கள் முழுமையாக நிறைவேற்றிவிட்டோம் சொல்றதுக்கான முயற்சியில் ஈடுபட்டு இருக்கிறாங்களா?
இந்த ஒரு கால அர்ச்சகரில் கூட பிராமணர்களுக்கு பெனிஃபிட் ஆகிற மாதிரி தான் ஸ்கீம் அது ஆக்சுவலாக வந்து. இல்லை, அதாவது அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அவங்க 527 இன்னும் தேர்தல் வாக்குறுதிகள் இருக்குது, எல்லாமே நிறைவேற்றினாங்களா? இல்லை.
அவங்க ப்ராமிஸ் பண்ண அந்த பகுதி நேர ஆசிரியர்களை நிரந்தரமாக்குறது போன்ற விஷயங்கள்லாம் இல்லை, நடக்கலை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாதந்தோறும் அதுவும் கூட நடக்கலைன்னு கமிட்டி போட்டிருக்காங்க.
இல்லை, இப்போ இந்த பழைய ஓய்வூதியத்துக்கு கூட அந்த கமிட்டி போட்டதே கருத்து கேட்பு இப்போ ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ஆமாம், ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமா,
இது முடியுமா சொல்ல முடியாது. மாதம் மின் கட்டணம் அது இன்னும் நடக்கலை. ஸோ அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு போராட்டம் அதுவும் நடக்கலை.
இங்க ஒரு பக்கம் தூய்மை பணியாளர் போராட்டம்.
அவங்களையும் நீங்கள் பர்மனெண்ட் ஆகலாம். ஆனால் அது வந்து என்னென்னா அதுக்கு அதிமுகவே வந்து பலமாக குரல் கொடுக்க முடியல. ஏன்னா 2020 அவங்க தான் வந்து தனியார் கையில் ஹேண்ட் ஓவர் பண்ணாங்க. அர்பேசர்லாம் வந்திருக்காங்க, அவன்லாம் தனியார் கையில் பல மண்டலங்களில் நடந்துட்டு தான் இருக்குது. புதுசாக 2 மண்டலத்தில் இவங்க கொண்டாந்தாங்க, அந்த ராம்கேன்னு ஒருத்தனுக்கு கொடுக்கறதுக்கு கொண்டாந்தாங்க. அந்த 2 மண்டலத்துல தான் பிரச்சனை வருது. இப்போ ஏற்கனவே பல மண்டலங்களில் சேர்ந்து தனியார்கிட்ட ஒர்க் பண்ணுறவங்க இருக்க தான் செய்கிறாங்க. அது இது வந்து இந்த 2 மண்டலத்தில் இப்போ கொண்டாந்தோன்னா ராயபுரத்துலேயும் I think வேறு திருவிக்கா நகர் நினைக்கிறேன் கொண்டாந்துருக்காங்க. அதில் இருக்கிறவங்க ஏதோ ஒரு இது பண்ணுறாங்க. ஒரு 2 மண்டலத்தில் தான் இப்போ பிரச்சனை. அப்போ ஏற்கனவே 2020லேருந்து பல மண்டலங்களில் தனியார் தானே பண்ணிகிட்டு இருக்கான். அவன் அந்த லேபர்ஸ்க்கு எல்லா விதமான பெனிஃபிட்ஸும் கொடுத்து தானே பண்ணிட்டு இருக்கான் அவன். இது திடீர்னு வந்து இது எலெக்ஷன் நோக்கி போகும்போது இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு திமுகவுக்கு எதிரான ஒரு சக்தி தூண்டி விடுறதான் நான் நினைக்கிறேன். ஆக்சுவலாக வந்து உழைக்கிறவங்க போராடுறாங்க. பட் என்னுடைய பாயிண்ட் இல்லை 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 ராம்கே, அதே ராம்கே வந்து வேற ஒரு மண்டலத்தில் அவன் செஞ்சுட்டு இருக்கான்.
இல்ல, சம்பளத்தை குறைக்காம இருந்தா அவங்களும் போராடுவாங்களான்னு தெரியல.
இப்போ புதுசாக அந்த 2 மண்டலத்தில் வரான் வச்சுக்கோங்க, அவன் சம்பளத்தை கூட குறைக்காத இருந்தானே ஓகே. நம்மளுடைய பாயிண்ட் என்னென்னா வேற மண்டலத்தில் வந்து 2020லேருந்தே நடக்கிற ஒரு விஷயம் இன்னொரு மண்டலத்தில் நடக்கும்போது எதுக்கு இந்த லேபரர்ஸ் இதை எதுக்குறாங்கன்ற ஒரு கேள்வி வருது இல்லை. அதுக்கான பதில் இன்னும் இல்லை. அதனால தான் கவர்மெண்ட் இத்தனை நாள் இழுத்துன்னு போகிறான். ஆக்சுவலாக வந்து இதில் பழைய விஷயங்கள் தானே, இது தொடர்ந்து நடந்து தான் இருக்குது. இதுக்கே இப்போ புதுசாக அவங்க போராடுறாங்கன்னு ஒரு எண்ணம் வரும்போது இது பின்னாடி இருக்கிற பாலிடிக்ஸ் ஏதாவது இருக்கோ அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்க பார்க்குறாங்க. இதில் அரசியல் இருக்கோ இல்லையோ தெரியாது. ஆனால் இதை வந்து அரசியல்வாதிகள் பயன்படுத்திக்கிறாங்க. எதிர்கட்சி அரசியல்வாதிகள் சீமானோ விஜயோ பயன்படுத்திக்கிறாங்கன்றதை நம்ம பார்க்குறோம். எல்லாரும் தினகரன் முதற்கொண்டு எல்லாரும் பாதிக்கப்பட்டவங்களை போய் பார்க்குறாங்க. திமுக இருந்தாலும் அதுதான் பண்ணுவாங்க. பட் ஆனால் இது பின்னாடி ஏதாவது எலிமெண்ட் ஆஃப் பாலிடிக்ஸ் இருக்கான்னா கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். யாரோ ஒருத்தர் பின்னாடி இதை பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஏதோ ஒரு அமைப்புகள் இதை பண்ணுறாங்கன்னு நான் அமைப்பு நம்ம நேரடியாக இப்போ சொல்ல வேண்டாம். அந்த அமைப்பை ஏதோ ஒரு அமைப்பு இருக்குது, அது வந்து அது ஊக்குவிக்கிறதுன்னு நினைக்கிறேன். ஆனால் அது நியாயமான ஒரு இன்றைக்கி செட்டில் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒன்று நடந்துகிட்ருக்கு. அடிப்படையான விஷயம் என்னென்னா அவங்க வாக்குறுதிகள் எல்லாத்தையும் நிறைவேற்றினாங்கன்னா நிறைவேற்றலை திமுக. அதில் நிறைவேற்றாத பல வாக்குறுதிகள்லாம் இருக்குது. ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் இருக்குது. கோவிட் காலத்தில் வந்த மருத்துவர்கள் அவங்களுக்கான அந்த ஸ்கேல் ஆஃப் பே கொடுத்து சம்பளமாக அந்த டைம் ஸ்கேல்னு சொல்கிறாங்களே அதெல்லாம் கொடுத்து அவங்கள நியமிக்கிறதா சொல்கிறாங்க, நியமிக்கல. பகுதி நேர ஆசிரியர்கள் கன்சாலிடேட்டட் பேரில் இருக்காங்க, அவங்களுக்கும் வந்து நிரந்தரமாக பண்ணலை அவங்களுக்கும். அது மாதிரி கோவிட் காலத்தில் நர்சஸ் அவங்களுக்கும் இதெல்லாம் பண்ணல. சத்துணவு ஊழியர்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்குது. எல்லாருக்கும் பல பிரச்சனை இருக்குது சார், அது சந்தேகமே இல்லை. ஆனால் திமுக வந்து இன்டெலிஜென்ட்டாக என்ன பண்ணிட்டாங்க, தேர்தல் வாக்குறுதியில் சொல்லாத ஒரு விஷயத்த பண்ணிட்டாங்க. பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம் இருக்குல்ல, தேர்தல் வாக்குறுதியில் சொல்லலை. அதே மாதிரி இல்லம் தேடி மருத்துவம்ன்றாங்க, கிடையாது. ஏன் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் வேறு பல புதுமை பெண் திட்டம் கிடையாது. 1000 ரூபா கொடுக்குறது காலேஜ் பெண்களுக்கு இல்லை, 1000 ரூபா பசங்களுக்கு கொடுக்கறது இல்லை.
தேர்தல் வாக்குறுதிகள் இல்லைன்றீங்க.
உரிமை தொகை இருக்குது, வாக்குறுதியில் இருக்குது. இலவச பஸ் பயணம் வாக்குறுதியில் இருக்குது. அதெல்லாம் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க பண்ணுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போது இந்த வீடு தேடி ரேஷன் பொருளோ இல்லை இல்லம் தேடி மருத்துவமெல்லாம் சக்ஸஸ். அதெல்லாம் இண்டிவிஜுவலாக நீங்கள் லட்சக்கணக்கான பேர் அப்ரோச் பண்ணுறீங்க. அப்ரோச் பண்ணால் அவங்க வந்து அதில் பெனிஃபிட் ஆகிறாங்க. பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்கறது ஒரு விஷயமா இருக்குது. மகளிர் புதுமை பெண்ணு, அப்புறம் இளைஞர்களுக்கு 1000 ரூபா, அப்புறம் உரிமை தொகை கொடுக்கறது, அதெல்லாம் இன்னும் அதிகமாக கொடுக்க போகிறாங்க கூடாது. ஸோ ஓட் பேங்க்கை மனசில் வச்சு இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் எல்லாம் வந்து அவங்க பண்ணிட்டாங்க. ஸோ அதனால தான் அவங்க வந்து ஓரணியில் திரள்வோம்னு இண்டிவிஜுவலாக அப்ரோச் பண்ணுறாங்க. அப்போது சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, போதை மருந்து நடமாட்டம், இது மாதிரி நிறைவேறாத வாக்குறுதிகள், ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள் அதிருப்தி எல்லாமே இருக்குது. அதையும் தாண்டி ஒரு ஓட் பேங்க்கு நம்மளால் பெனிஃபிட் ஆனவங்க இருக்காங்கல்ல, அவங்கள நம்ம ஓட் பேங்காக மாற்ற முடியும்னு திமுக நம்புகிறாங்க. அதனால தான் இண்டிவிஜுவலாக அப்ரோச் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் அந்த விஷயத்தை பண்ணுறாங்க, அந்த இண்டிவிஜுவலாக அப்ரோச் பண்ணி அந்த ஓட் பேங்கை மாற்றுறது, ஒரு வாக்குச்சாவடியில் 30% திமுக உறுப்பினராக மாற்றுறது அப்படின்லாம் அவங்க பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் எதிர்கட்சிகள் சரியான கூட்டணி அமைக்க முடியாத ஒரு லெவலில் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் பண்ணுறாங்க. தேமுதிக, ஓபிஎஸ், ராமதாஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் வந்து அதிமுக பலவீனப்படுத்துகிற மாதிரி ஆட்களை இழுக்கிறது, மைத்ரேயன், அன்வர் ராஜா போன்றவர்கள் அப்புறம் நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த இவர் காங்கேயத்தில் இருந்த போனார் இவர் கார்த்திக் தொண்டமான், அந்த மாதிரி
கார்த்திக் தொண்டமான் ராமநாதபுரத்தில் ஒரு மன்னருடைய வாரிசு ஒருத்தர் சேர்ந்தாருன்னா இங்கே ஒரு ஆளை கூப்பிட்டு வராங்க. ஆமாம்,
ராமநாதபுரத்தில் வந்து ஒரு மன்னரோட வாரிசு அதிமுகவில் போய் சேர்றாரு, ராணி வந்து திமுகவில் வந்து சேர்றாங்க.
திமுக.
ஸோ அவங்க ஈக்குவலாக அந்த ரெண்டு கட்சியும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது அதில் வந்து ஸ்டாலின் ஒருபடி மேலேயே போய் தன்னுடைய கூட்டணி கட்சிகளையும் நல்ல கட்டுக்கோப்பாக வச்சிருக்காரு, தங்கிட்டையும் நிறைய பேர் வரா மாதிரியான ஒரு தோற்றத்தையும் உருவாக்குறாரு. அதே மாதிரி அதிமுக கூட்டணி பலவீனமாக இருக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தையும் உருவாக்குறாரு. விஜய் தரப்பே வந்து இன்னும் கீழே கிரவுண்டில் வந்து வராதனால அவங்க மாநாடு பெருசாக நடத்துவாங்க, இருந்தாலும் அவர் பக்கமும் யாரும் போகாத மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் இங்கே இருக்கிறத பார்க்கும்போது. ஸோ திமுக வந்து இந்த பெர்செப்ஷன் பேட்டில்னுவாங்க ஆங்கிலத்தில், மக்கள் பார்வையில் எது பலமாக இருக்குது அப்படின்ற அந்த ஆங்கிளில் திமுக வந்து ஒரு கணிசமான ஒரு வலிமையோடு தான் அது இருக்குது. அதுக்கு எதிரான பிரச்சாரங்கள் வந்து பலமாக இருந்தால் கூட, மத்திய அரசே அதுக்கு எதிராக இருந்தால் கூட, இங்கே இருக்கிற பிரச்சார அதிமுக பாஜக போன்றவைகள்லாம் பலமாக பிரச்சாரம் பண்ணால் கூட, இப்போ உங்களுக்கு தேமுதிகவோட எதிர்ப்புலாம் ரொம்ப குறைஞ்சிருது பாருங்க. தேமுதிக எதிர்ப்பு குறைஞ்சி போச்சு. ஓ பன்னீர்செல்வம் கூட ரொம்ப டோன் டவுன் பண்ணிட்டாரு. இப்போ ராமதாசும் டோன் டவுன் பண்ணிட்டாரு. அன்புமணி மட்டுமே எதிர்த்துட்டு இருக்காரு. ஆனால் அன்புமணி அதிமுக கூட்டணிக்கு போகிற மாதிரியான சிக்னலே கொடுக்கல. அவர் தனியாக ஒரு ஆவர்த்தனம் வச்சுட்டு இருக்காரு. டிசம்பர் ஜனவரியில் டிசைட் பண்ண வச்சுக்கோங்க. ஸோ இந்த ஹோல் பேட்டிலில் திமுகவுக்கு எதிரான அதிருப்தி இருக்குல்ல, ஆன்டி இன்குபன்சி, அது வந்து இவங்க அதிமுக என்னதான் எடப்பாடி ஒவ்வொரு கூட்டத்திலையும் கரடியாக கத்தினா கூட அது வந்து கீழே கிரவுண்ட் லெவலில் போய் ரீச் ஆகும்போது அது ஆதரவாக மாறுமான்றது ஏன் கேள்விக்குறியாக இருக்குன்னா, திமுகவுடைய வெல்ஃபேர் ஸ்கீம்ஸு ஒவ்வொருத்தரையும் ரீச் பண்ணுற விஷயம் இருக்குல்ல, வயசானவங்களையும் ரீச் பண்ணுறாங்க, இளைஞர்களையும் ரீச் பண்ணுறாங்க, பெண்களையும் ரீச் பண்ணுறாங்க. நம்ம இல்லந்தோறும் மருத்துவத்தில் வயசானவங்களை ரீச் பண்ணுறாங்க. பிளட் ப்ரெஷர் சுகர் இருக்கிறவங்களெல்லாம் 25 லட்சம் 30 லட்சம் பேர் அப்ரோச் பண்ணுறாங்க மாதம் மாதம். அதே மாதிரி இப்போ வீடு தேடி ரேஷன் பொருள்னா பெரியவங்க, முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகளை இது பண்ணுறாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி பிராமணர்கள், அர்ச்சகர்கள் போன்றவர்கள் அவங்களையும் விட்டு கொடுக்கல அவங்க. ஸோ எல்லாரையும் வந்து உரிமை தொகையை எண்ணிக்கை கொடுக்குறவங்க எண்ணிக்கை அதிகமாக்க போகிறாங்க. ஸோ இவங்க வந்து டார்கெட்டடாக பண்ணுறாங்க. ஆனால் அந்த ஆதரவு ஓட்டா ஆன்டி இன்குபன்சியை வந்து அரசாங்கத்துக்கு எதிர்மறையாக இருக்கிற போக்கை ஆதரவு போக்காக மாற்றுற ஒரு விஷயத்தில் முழு மூச்சாக அவங்க இறங்கியிருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு எதிராக இந்த தூய்மை தொழிலாளர்கள் ஸ்ட்ரைக் பண்ணுறது போன்ற விஷயங்கள்லாம் அவங்களுக்கு எதிராக தான் இருக்குது. அதே மாதிரி வந்து இந்த காவல் மரணம் போன்ற விஷயங்கள்லாம் எதிராக தான் இருக்குது. ஆணவ கொலை போன்ற விஷயங்கள்லாம் எதிராக தான் இருக்குது. போதை மருந்து போன்ற விஷயங்கள்லாம் எதிராக தான் இருக்குது. சட்டம் ஒழுங்கு, பெண்களுக்கு பாதுகாப்பு, பல விஷயங்கள் எதிராக பேசப்படுற விஷயங்களை பார்க்குறோம். ஆனால் அதையும் தாண்டி நம்ம நிற்க முடியும், நம்ம ஓட்டு வாங்க முடியும்ன்ற ஒரு நம்பிக்கை வந்து திமுகவுக்கு வந்திருக்குன்னு தான் நினைக்கிறேன். அதான் வந்து அவங்க வந்து எல்லா விதமான ஸ்ட்ராட்டஜியும் கையாளுறாங்க.
ஓரிரு நாளுக்கு முன்னாடி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திருப்பூர் நிகழ்ச்சி ஒன்றில் பேசும்போது மேற்கு மண்டலத்திலிருந்து தான் அதிமுகவின் தோல்வி தொடங்க போகிறது என்றார். ஏன்னா அந்த பிரச்சார சுற்றுப்பயணத்தை எடப்பாடி பழனிசாமி தொடங்கினதே மேற்கு மண்டலத்தில் தான். அதனால எந்த தைரியத்தில் இங்கே அவர் தொடங்கினார் அப்படின்ற ஒரு கேள்வியோடு அவர் இந்த வார்த்தையை சொன்னார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி இப்போ நேற்று கிருஷ்ணகிரியில் பேசும்போது மேற்கு மண்டலத்தில் ஆளும் கட்சி அதிமுக தான் அப்படின்னு ஸ்டாலின் அவர்களே அப்படின்னு அவர் பதில் சொல்றாரு. அப்போ இந்த மேற்கு மண்டலம் அதிமுகவின் கோட்டை அப்படின்ற உறுதியை எடப்பாடி எடுக்கிறாரா, இல்லை மேற்கு மண்டலம் உங்களுடைய கோட்டை இல்லை அதை தகர்க்க போகிறோம் அப்படின்ற ஸ்டாலின் இப்போ இந்த தேர்தலில் மேற்கு மண்டலம் அதிமுக வசமா திமுக வசமா அப்படின்றது ஒரு பெரிய போட்டி இருக்குதா?
பொதுவாக மேற்கு மண்டலம் வந்து ஒரு அதிமுகவுக்கு ஃபேவரபுளான விஷயம்தான்னு எல்லோரும் நினச்சிட்டு இருந்தோம் நம்ம ஆக்சுவலாக வந்து. அது வந்து 19 பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயே அது அடி வாங்கிட்டு ஆக்சுவலாக அவங்க மேற்கு மண்டலத்தில் ஒன்றும் வின் பண்ணலை. தேனியில் மட்டும்தான் வின் பண்ணாங்க, வேறு எங்கேயுமே வின் பண்ணலையே. இத்தனைக்கும் பாஜக அதிமுக ரெண்டு பேரும் சேர்ந்துருந்தாங்க. சேர்ந்துருந்தவங்களாலே வின் பண்ண முடியல. 19 எலெக்ஷன் சொல்கிறேன் பார்லிமெண்ட்டு. 21 எலெக்ஷனில் கோயம்புத்தூரில் 10 தொகுதியும் வின் பண்ணாங்க. யார்? கிணத்துக்கடவுல மட்டும் திமுக லீடிங்கில் இருந்தாங்க, கடைசி அங்கேயும் தோத்தாங்க. 10 தொகுதியிலையும் அதிமுக வின் பண்ணாங்க. அதே மாதிரி சேலத்துலேயும் வின் பண்ணாங்க. ஒரு 8 டிஸ்ட்ரிக்ட் இருக்குது, 68 தொகுதி இருக்குது வச்சுக்கோங்க. 44 தொகுதிகள் அவங்க வின் பண்ணாங்க. அதில் 35 வந்து அதிமுகவே வின் பண்ணாங்க. மீதி வந்து 9 இடங்களில் தான் மற்ற கூட்டணி கட்சிகள்லாம் வின் பண்ணிருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும்போது அடுத்து வந்த மாநகராட்சி எலெக்ஷன்ஸில் ஒரு மாநகராட்சியும் வந்து இவங்களால் பிடிக்க முடியல. யாரால்? அதிமுகவிலேயோ பாஜகவிலேயோ பிடிக்க முடியல. அதில் படுதோல்வி அடைஞ்சாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 24 தேர்தல் வந்தது. 24 தேர்தலில் வந்து தனித்தனியாக நின்னாங்க, தோத்தாங்க. ஒரு இடம் கூட பிடிக்க முடியல, அண்ணாமலையே வின் பண்ண முடியல. 8 டிஸ்ட்ரிக்ட்லேயும் திமுக தான் ஸ்வீப் பண்ணிட்டு போயிட்டாங்க ஆக்சுவலாக வந்து. இந்த மாதிரி இருக்கிறப்போ அப்போ வந்து அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு உட்பட்ட அந்த சட்டமன்ற தொகுதிகள் பார்க்கும்பொழுது அதிமுக பாஜக அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாக்குகளை கொஞ்சம் கூட்டினா சில இடங்களில் கொஞ்சம் அதிகமாக வராங்க, சில இடங்களில் திமுக வராங்க. திமுக வந்து ஒரு ஈக்குவல் ஃபைட் தான் கொடுத்துட்டு வராங்க. அதனால் வந்து திமுக வந்து ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. அதாவது ஒரு கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் திமுக பாஜக சேர்ந்தால் கொஞ்சம் பிரச்சனையாக வரலாம். ஆனால் அந்த மேற்கு மண்டலத்தோட மற்ற மாவட்டங்கள் இருக்குல்ல, அது ஈரோடு ஆகட்டும், அது கரூர் ஆகட்டும், அல்ல அது சேலம் விட்டுருங்க. சேலம் கோயம்புத்தூர் கொஞ்சம் விதிவிலக்கு. நீலகிரி, கரூர், இந்த மாதிரி நாமக்கல், ஈரோடு, இந்த மாதிரி மாவட்டங்களில் கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து திமுகவும் வந்து அதுக்கும் கொஞ்சம் ஹோல்டு இருக்குது. இந்த வாட்டி அவங்க கோயம்புத்தூர் சேலத்தை வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. திமுக பண்ணினாங்கன்னா அதிமுகவுடைய இது இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ போன வாட்டி மாதிரியே இந்த வாட்டி அதிமுக பாஜக ரெண்டுமே சேர்ந்தே தான் இருக்காங்க 21 மாதிரியே. ஸோ அதனால் வந்து ஃபைட் வந்து டஃப்பாக இருக்கும். இவங்களுக்கு என்னென்னா மறுபடியும் அந்த நம்பிக்கை என்னென்னா, இவங்களுக்கு வந்து இப்போது தான் வந்து பல வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் பண்ணதுனால அந்த கொங்கு மண்டலத்தில் நமக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலாக அங்கே வந்து என்னென்னா அந்த கேஸ்ட் கன்சால்டேஷனில் வந்து அந்த வெள்ளாள கவுண்டருக்கு எதிராக மற்ற ஜாதிகள்லாம் ஒன்று சேரும். இந்த லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டி கமல்லாம் இங்கே இருக்கார், அவர்லாம் கோயம்புத்தூரில் போய் பிரச்சாரம் பண்ணாருன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு சேரும். தேமுதிக வந்துட்டாங்கன்னா இன்னும் அட்வான்டேஜ் அதிகம். அதான் மற்ற மொழி பேசுகிறவங்க இருக்காங்கல்ல, மலையாளிஸாக இருக்கட்டும், தெலுங்கு பேசுகிறவங்களா இருக்கட்டும், வேறு கன்னடம் பேசுகிறவங்களா இருக்கட்டும், அவங்களாம் அந்த பகுதியில் இருக்காங்கல்ல, பெரும்பாலும் அவங்க ஓட்டெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அருந்ததியர்கள் நேர கவுண்டர்களுக்கு எதிராக தான் இருப்பாங்க, அவங்க திமுக அணிக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது ஓட்டு பிரியும். திமுகவுக்கு எதிரான ஓட்டு விஜய், சீமான் அப்படின்னு பிரியும் பொழுது, அதிமுக பாஜக கூட்டணின்னு பிரியும் போது திமுக தன்னுடைய ஓட்டை வாங்கிட்டு வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால தான் சொல்கிறாரு மேற்கு மண்டலத்தில் இந்த வாட்டி தோல்வி தொடங்குன்றார். ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தால் கூட திமுகவுக்கு எதிரான வாக்குகளை இன்னொரு விஜயின்னு ஒருத்தர் வர்றாரு, அவர் கொஞ்சம் சிறந்த நடிகராக இருக்கார், செல்வாக்கு மிக்கவராக இருக்கார், அவர் பிரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது வந்து இவங்க இண்டிவிஜுவலாக பெனிஃபிட் ஆனவங்க அவங்கள வந்து ஓட்டராக மாற்றுற விஷயம் இருக்குல்ல, அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறாங்க. அதனால் வந்து என்ன நினைக்கிறாரு, அவங்க அதிமுக கூட்டணி பாஜகவோட தான் இருக்குது, அது வலிவான கூட்டணியாக அங்கே இன்னும் வரல, தேர்தல் நேரத்தில் எப்படி வரும்னு சொல்ல முடியாது. ஸோ இப்போ இருக்கிற சூழலில் வந்து ஸ்டாலின் சொல்கிறது கரெக்டு. நாளைக்கு ஏதாவது தேர்தல் நெருக்கத்தில் ஏதாவது மாறுமா இல்லையான்னு இப்போ சொல்ல முடியாது. ஆனால் மாறுவதற்கான வாய்ப்புகள் குறைஞ்சிட்டே வருது கொஞ்சம் கொஞ்சமாக. தேமுதிகவோ இல்லை வேறு யாரோ ஓபிஎஸ்ஓ திருப்பி அங்கே போவாங்களா அப்படின்ற மாதிரியான கேள்வியெல்லாம் வரும்போது ஒருவேளை ஸ்டாலின் சொல்கிற இதே இப்போ இருக்கிற இதே நிலைமை எலெக்ஷன்ஸில் கண்டினியூ ஆச்சுன்னா ஃபைட்டு வந்து ரொம்ப டஃப்பாக இருக்கும். திமுகவுக்கு ஸ்லைட் எட்ஜு கூட அங்கே வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்குன்னு அதிமுக பாஜக கூட்டணியை ஒரேடியாக நம்ம வந்து ஒன்றுமே வாங்காது, ஜீரோ தான் வாங்கலாம்னு சொல்ல முடியாது. போன வாட்டி வாங்கின மாதிரி அவங்க வாங்க மாட்டாங்க, கொஞ்சம் இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. காரணம் அந்த கூட்டணி பலமாக இல்லாத இருக்கிறதும் திமுகவுடைய அந்த திட்டங்களும் அது ஒரு முக்கியமான காரணம். ரெண்டாவது கமல் தேமுதிகலாம் இந்த திமுக சைடு வந்துட்டாங்கன்னா ஓரளவுக்கு வந்து இந்த லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டிஸோட ஓட்டை வாங்கிட்டு ஓரளவுக்கு அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஃபைட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
நன்றி சார். மற்றொரு நேரம் சந்திப்போம்.